Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஐயப்ப பக்தர்கள் மனம் புண்படும்படி பாடல் பாடிய பாடகி இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இந்து எழுச்சி பேரவையினர் புகார். கானா பாடகியான இசைவாணி ஐயப்பன் குறித்து ஐ எம் சாரி ஐயப்பா என்ற பாடல்களை பாடியுள்ளார். தற்போது சமூக வலைதளத்தில் அவர் பாடிய பாடல் பரவி வருகிறது. சபரிமலை ஐயப்பன் குறித்து இசைவாணி பாடிய பாடல் ஐயப்ப பக்தர்கள் உணர்வை புண்படுத்தும் வகையில் உள்ளதாக கூறி பாடகி இசைவாணிக்கு இந்து அமைப்பினர் மற்றும் பாஜகவினர் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். மேலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி தமிழகம் முழுவதும் புகார்கள் வருகின்ற நிலையில் இந்து எழுச்சி பேரவை சார்பில் பாடகி இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டுக் குழு மீதும் புகார் கொடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். அதேபோல் சமூக வலைதளத்தில் திருமாவளவன் குறித்து கருத்து தெரிவித்த இன்ஸ்டாகிராம் பிரபலமான அருண்குமார் என்பவரை தாக்கிய விசிக கட்சியினர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கோரிக்கை வைத்தனர்.
இந்து எழுச்சி பேரவை மாநில தலைவர் பல சந்தோஷ்குமார். இன்றைய தினம் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களிடம் வந்து ஐயப்பன் கோயில் விஷயத்தை ஐயப்பன் கோயிலுடைய மாண்பை சீர்குலைக்க வண்ணம் பேசிய இசைவாணி மீது உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தியும், தேனி மாவட்டத்தை சேர்ந்த அருண்குமார் என்ற நபரை கூட்டாக குண்டர்கள் தாக்கியதை கண்டித்தும் விரைந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி நாங்கள் இந்த தினம் எங்கள் இயக்கத்தின் சார்பாக மனு அளிச்சிருக்கோம். எஸ்பி அவர்கள் இந்த மனுவை ஏற்று விரைந்து நடவடிக்கை எடுக்கணும்னு அவங்க வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதாவது சனநாயகம் காப்போம் என்ற பேரில் மாநாடு நடத்திட்டு ஜனநாயகத்துக்கு விரோதமாக இது போன்ற விஷயங்களை கையில் எடுத்து தனிநபரை தாக்குவது என்பது அப்படியே வேதனைக்குரியது. இது மிகப்பெரிய பின்னுதாரணமாக மாறக்கூடாது என்ற கொள்கை முழக்கத்தோடு இன்றைக்கி நம்ம வந்து எஸ்பி அவர்களை சந்திச்சிருக்கோம்.
இசைவாணி என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துருந்தீங்க? இசைவாணி என்ன சொல்லியிருந்தாங்க?
அதாவது ஐ எம் சாரி ஐயப்பா என்ற ஒரு பாடலை ஐயப்ப பக்தருடைய மனம் புண்படக்கூடிய வண்ணம் மிக கொச்சையாக சித்தரித்து பாட்டிருக்கிறது என்பது ஒரு ஏற்புடையதல்ல. ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு விடயங்கள் இருக்கும், அவங்க ஒவ்வொரு சம்பிரதாயங்கள் இருக்கும். அதை கொச்சைப்படுத்தக்கூடிய வண்ணம் இசைவாணி என்பவர்கள் கிறிஸ்துவ மதத்தை தலைவராக இருக்கின்றார்கள். அவர்கள் நீல பண்பாட்டு குழு என்ற அந்த ப. ரஞ்சித் தலைமையிலான அந்த இயக்கத்தில் அதிதீவிரமாக செயல்படக்கூடிய நபராக இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு இந்து மதத்தை சிறுமைப்படுத்தக்கூடிய வண்ணம் பேசுவது என்பது ஏற்புடையது அல்ல. இதுவே பிற மதத்தவர்களை பற்றி இந்து மதத்திற்கு பேசியிருந்தாங்கன்னா அவர்கள் மீது உரிய தேசிய பாதுகாப்பு சட்டம் முதற்கொண்டு பாஞ்சிருக்கும். ஆனால் இன்றைக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் வந்து ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லக்கூடிய வண்ணம் நாங்கள் வந்து தவறு இருந்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. இவருடைய ஏற்புடையதல்ல. ஏன்னா அவரும் ஒரு ஐயப்பன் மலைக்கு மாலை போட்டு போகக்கூடிய நபராக இருக்கார். இது வந்து இந்த பூமி வந்து சனாதன பூமியாக இருந்துட்டு இருக்கு. ஆன்மீகத்தை போற்றி வளர்க்கக்கூடிய பூமியாக தமிழ்நாடு திகழ்ந்துட்டு இருக்கும்போது இது போன்ற விஷயத்தெல்லாம் வந்து நம்ம வந்து இரும்பு கரம் கொண்டு தவிர்க்கிறதற்கு தமிழக அரசு முன் வரும்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா இந்த பேச்சு வந்து ஏற்புடையதல்ல. நீல பண்பாட்டு மையம்ன்ற அந்த இயக்கத்தின் சார்பாக தொடர்ந்து இது போன்ற விடயங்களை கையில் எடுத்துட்டு இருக்காங்க.
இது உள்ளபடியே உண்மையாக கண்டிக்கிறோம். ப. ரஞ்சித் மீது உரிய சட்ட நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு நாங்கள் அழுத்தம் கொடுத்துட்ருக்கோம். நாளை தினம் நாங்கள் வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு போகிறோம். அங்கே வந்து ப. ரஞ்சித் அந்த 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 குழுவின் மீது உரிய விசாரணை மேற்கொள்கிற கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
நேற்று என்ன நடந்துச்சு பிரதர்?
நேற்று அதை நாங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்துருந்தோம். அதாவது அருண்குமார்ன்ற நபரை வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த குண்டர்கள் தாக்கிறதாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. தொடர்ந்து அவர்கள் வந்து அரசு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. காவல்துறை இதை பற்றி விசாரிக்கும் பொழுது, ஆமாம், அவர்கள் 2 பேர் மீது நாங்கள் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கோம், 2 பேரை செக்யூர் பண்ணிருக்கோம், இன்றைக்கி ரிமாண்டுக்கு அனுப்புவோன்ற மாதிரி தகவல் கொடுத்துருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஜனநாயக நாட்டில் ஒரு நபரை வந்து அடிக்கிறது, சட்டத்திற்கு புறம்பாக போய் தாக்குறது என்பது ஏற்புடையதல்ல. அவர் தவறு செய்திருக்காரு ரெண்டாவது விஷயம். காவல்துறை முறையை நாங்கள்லாம் காவல்துறை அணுகிறோம்ல, காவல்துறை அணுகி அவர் மீது நடவடிக்கை எடுப்பது வேறு. சட்டத்தை கையில் எடுத்து தனிநபரை வந்து அடிப்பது, துன்புறுத்துவது, கொலை முயற்சி செய்வதெல்லாம் உள்ளபடியே உண்மையை கண்டிக்கத்தக்கது. தேனி மாவட்டத்தில் இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது வந்து உள்ளபடியே இந்த மாவட்ட காவல்துறை அனுமதிக்க கூடாதுன்ற கோரிக்கை முன் வச்சிருக்கும்.
எதுக்கு பிரதர் அவங்கள அடித்தாங்க? அதுதான் கேட்குறேன்.
அவர் வந்து இது போல திருமாவளவன் வந்து கோயில்களை எதிர்க்கிற அதே நேரத்தில் வந்து முருகன் அழகாக இருக்காரு, பிள்ளையார் அசிங்கமாக இருக்குன்னு பேசுன மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. இது எங்கள் மத பிரச்சனை, இதை பற்றி ஏன் நீங்கள் வந்து கடவுள்னு சொல்லக்கூடிய நீங்கள் பேசலான்ற ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதே போல் அந்த இசைவாணி பிரச்சனைன்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதை கண்டித்து நாங்கள் தாக்குறோம் போகிறோம்னு சொல்லிட்டு அந்த கட்சியிலேருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு விஷயத்தை வந்து சமூக வலைதளத்தில் பரப்பிட்டு இருக்காரு. அதை போய் தவறாக இருந்தால் நீங்கள் வந்து காவல்துறை அணுகணும், வேறு மாதிரி கொண்டு போகணும். ஆனால் தாக்குறது என்பது, அடிப்பது என்பது ஜனநாயக மாண்பு அல்ல. சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஏற்படுத்தக்கூடிய வண்ணம் அது அமைஞ்சிருக்குன்னு நாங்கள் கருதுகிறோம். அதுக்காக நாங்கள் முறையான நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ள வலியுறுத்தியிருக்கோம்.
சரி, ஓகே.
நீல பண்பாட்டு மையத்தை உடனடியாக தடை செய்து தமிழகத்தில் இது போன்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மத ரீதியான பிரிவினைகள் வராமல் இருக்கிறதுக்கு தமிழக காவல்துறை முன்வருன்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்கோம். ப. ரஞ்சித் போன்ற தேச பிரிவினைவாதிகள் மீது, இசைவாணி போன்ற தேச பிரிவினைவாதிகள் மீது, மத பயங்கரவாதிகள் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு தமிழகத்தை அமைதி பூங்காவாக காப்பாற்றுன்ற கோரிக்கையை இந்த இடத்துல முன்வைக்கப்பட்டிருக்கு. நன்றி.